இன்னைக்கு திருவாரூர் சுபா சமையலில் நார்த்தங்காய் சாதங்க. இந்த நார்த்தங்காவை 2 பறித்து எடுத்துக்கலாம். 2 பறிச்சுக்கிட்டேன். மற்ற நார்த்தங்காவோட ஒரு வீடியோங்க. எவ்வளவு காய்ச்சிருக்கு பாருங்கள். நார்த்தங்காவை ஜூஸாக எடுக்கிறதுக்காக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நார்த்தங்காவை ஜூஸாக புழிஞ்சதுக்கப்புறம் பார்க்கலாம். ஒரு கப் சாதத்துக்கு 1.5 மூடி போதும்னு கரெக்டாக புழிஞ்சு வச்சுருக்கேன். நார்த்தங்காய் சாதம் செய்ய மற்ற தேவையான பொருட்களை பார்க்கலாம். நார்த்தங்காய் சாதம் செய்ய தேவையான பொருட்கள் இதுதான். இந்த அளவுகளை சமைக்கும்போது சொல்கிறேன். வாங்க கிச்சனுக்கு போகலாம். நார்த்தங்காய் சாதம் செய்ய ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த அளவு போதும். எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அடுத்தது ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, அடுத்தது 2 ஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலை. ரெண்டையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணுங்க. அடுத்தது நம்ம சேர்க்க வேண்டியது பச்சை மிளகாய் 1, காஞ்ச மிளகாய் 1, இஞ்சி சிறு துண்டு பொடியாக கட் பண்ணியிருக்கேன் இஞ்சி, அதையும் சேர்த்துக்கலாம். இந்த நார்த்தங்காய் சாதம் ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாங்க. தீபாவளிக்கு பலகாரம் செஞ்சிகிட்டு இருக்கும்போது டக்குன்னு ஒரு சமையல் செய்யணும்னா நார்த்தங்காய் சாதத்தை செஞ்சு வச்சுட்டு ஈஸியாக பலகாரம் செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. அடுத்தது ஒரு கொத்து கருவேப்பிலை. அடுத்தது நார்த்தங்காவோட சாறை சேர்த்துடலாம். சாதத்துக்கு தகுந்தாப்புல சாறு எடுக்கணுங்க. இந்த ஸ்டேஜில் சால்ட்டு 1/2 டீஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன். வீட்டில் நார்த்தங்காய் இருந்துச்சுன்னா உடனே இந்த நார்த்தங்காய் சாதத்தை ரெடி பண்ணி பாருங்கள். செமையாக இருக்குங்க. பசங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
இந்த ஸ்டேஜில் ஒரு கப் சாதத்தையும் சேர்த்தலாம். சேர்த்துட்டு ஸ்டவ்வில் வச்சுட்டு கிளறி விட்டுருக்கணுங்க. இந்த நார்த்தங்காய் சாதம் ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாங்க. பாருங்கள், திருவாரூர் சுபா சமையல்னால் சும்மா வாங்க. சமையலோட பேசிக் தெரியணும்னா திருவாரூர் சுபா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா தான் பெற்ற இன்பம் மற்றவரும் பெற வேண்டும் இல்லையா? ரொம்ப ஈஸியாக சாதமும் நார்த்தங்காவும் இருந்துச்சுன்னா 5 நிமிஷத்தில் ப்ரிப்பேர் பண்ணிடலாங்க. இதுக்கு ஒரு துவையலோட சாப்பிடும்போது செமையாக இருக்குங்க. நார்த்தங்காய் சாதத்தை பார்க்கும்போதே பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் இருக்குல்ல, சாப்பிடும்போது சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் போல் இருக்குங்க. அந்த அளவுக்கு செமையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இதை அப்படியே வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிடலாம். திருவாரூர் சுபா சமையலை பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஸ்பெஷல் ஐட்டத்தோடு நம்ம சந்திப்போம்.